அனைவருக்கும் வணக்கம். நாளை காலை 9 மணி அளவில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் தம்பி மாதவன் பிள்ளை தலைமையில் தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை தொகுதியில் இந்த வேளாளர் சமுதாய இளைஞர்கள் மீது பொய்யாக PCR வழக்கு பதியப்படுகிறது. இந்த வேளாளர் சமுதாயத்தோட இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த வேளாளர் சமுதாய இளைஞர்களை தாக்கியவர்களும் இந்த வேளாளர் இளைஞர்களை மிக இழிவாக பேசியவர்கள் மீதும் புகார் கொடுத்தும் அவர்களை வந்து கைது செய்யாமல் காவல்துறை வந்து ரொம்ப அலட்சியமாக பார்க்கிறது. இதை கண்டித்து இந்த வேளாளர் சமுதாயத்திற்கு நாங்கள் இருக்கிறோம். இந்த வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்படும் போது இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இனி வருகின்ற காலத்தில் இந்த காவல்துறை இந்த வேளாளர் சமுதாயம் வந்து புகார் கொடுத்தாலும் இந்த வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்பட்டாலோ நீங்கள் கடந்து சென்றால் நாளை நடக்கிற பொதுக்கூட்ட ஆர்ப்பாட்டம் மாதிரி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் செய்வதற்கு இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இருக்கு என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த வேளாளர் சமுதாயம் எங்கேயும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, இந்த வேளாளர் சமுதாயத்தின் மீது அநீதிகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நாளை நடக்கக்கூடிய பொது ஆர்ப்பாட்டத்தில், தொடர் முழுக்கம் ஆர்ப்பாட்டத்தில் என் வேளாளர் சமுதாய மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக நிலக்கோட்டை தொகுதியில் வாழக்கூடிய வெள்ளாளர்கள் நீங்கள், இது உங்களுக்காக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம். இனி உங்களோட தலைமுறைகள் பாதிப்பு அடைந்து விடக்கூடாது. நீங்கள் ஒரு காவல் நிலையத்தில் போய் புகார்னு கொடுத்தா உங்களை அலட்சியமாக பார்க்கறது, உங்களுக்கு யார் வருவா? எதிர்த்தரப்புக்கு விடுதலை சிறுத்தை கட்சி, பல்வேறு கட்சிகள், பல்வேறு சமுதாயம் சார்ந்த கட்சிகள் ஆதரவாக வந்து நிற்கும் போது இந்த வெள்ளாளர் சமுதாயத்துக்கு பிள்ளைமாருக்கு யாரும் வரமாட்டா, நீங்கள் அமைதியாக போங்க அப்படின்னு ஒரு சில பேர் காக்கி சட்டை போட்டு மனசாட்சி இல்லாமல் சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் தட்டி கேட்பதற்கு தான் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உங்களுக்காக போராடி கொண்டு இருக்கிறது. உங்கள் வீட்டில் உள்ள ஒரு திருமண நிகழ்ச்சியோ இல்லை பேரு சூட்டு விழாக்கோ நாங்கள் வரல. உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு, இந்த சமுதாய மக்கள் நசுக்கப்படும் போது, இந்த சமுதாய மக்கள் மீது நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு வந்து நிற்குது. அதனால நாளை காலை 9 மணி அளவில் தம்பி மாதன் பிள்ளை தலைமையில் நடக்கக்கூடிய தொடர் முழுக்கம் போராட்டத்தில் இளைஞர்கள் பெருந்திரளாக, என்னோட வேளாளர் சமுதாயத்தோட பெரியவர்கள், தாய்மார்கள் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இனி இந்த சமூகத்தின் மீது பொய் PCR வழக்கு பதிவு செய்வர்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குங்கள். இந்த வேளாளர் சமுதாயம் புகார் கொடுத்தால் அதை ஏற்க மறுக்க, அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல், விசாரணை வைக்காமல் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு ஒரு அச்சத்தை திருப்பும் விதமாக, விதைக்கும் விதமாக நாளை வெள்ளாளர்கள் ஒன்று கூட வேண்டும் என்பதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் தலைமை சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறோம். நாளை நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் உங்களுக்கான ஆர்ப்பாட்டம், உங்கள் உரிமைகளை மீட்பதற்கான ஆர்ப்பாட்டம். நாளை இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற உணர்வுடன் அனைவரும் கலந்து கொள்ளுங்க. நன்றி.